Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி தமிழ் வருட ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது தான் இப்போ இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். குறிக்கோளோடு செயல்படக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி தமிழ் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் விருச்சிக ராசிக்கார நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய கண்ணீரை துடைக்க கடவுள் புதிய வருகையாக வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறது எல்லாமே கிரகங்களோட அடிப்படையில் தெரிஞ்சுக்குங்க. ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் அப்புறம் போக போக ஜோதிடத்து மேலே எல்லாருக்குமே நம்பிக்கை வந்தது. அதற்கு காரணமே அபிகா சிறுவர் தான். நம்ம ஐடியில் இருந்தாலும் சரி, சாதாரண கூலி வேலை செய்துட்டு இருந்தாலும் சரி, ஜோதிடத்து மேலே நமக்கு நம்பிக்கை வந்திருக்கு காரணமே இவர் தான். இவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால ஓ இப்படி தான் வாழ்க்கை இருக்கா அப்படிங்கிறது எல்லாருமே புரிஞ்சு இப்போ நாம் நாம் நடக்க ஆரம்பிச்சிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான நடந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ புதிய தமிழ் ஆண்டானது பிறந்திருக்குங்க. ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு தான் குரோதி தமிழ் வருடமானது பிறந்ததுங்க. வருடம் பிறந்த உடனே அந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பஞ்சாங்கத்தோட அடிப்படையில் நம்ம ராசிக்கான பலனை தெரிஞ்சு பலனடையணும். அதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தமிழ் வருட ராசி பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை வந்து விருச்சிக ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்கன்னு இனி நான் நம்புகிறேன். வாங்க உங்களுக்கான ஆண்டு பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். மனதில் எப்பயுமே புதுவிதமான ஆசைகள் உங்களுக்கு உண்டாகிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆசைகள் உண்டாகிறதுக்கேற்ப இந்த டைம் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஆசைகள் எல்லாமே வந்து நிறைவேறுங்க. அந்த மாதிரி ஒரு தமிழ் ஆண்டாக தான் இந்த ஆண்டு உங்களுக்கு கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. மெயினாக குருவும் மேஷ ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இணைந்திருக்கிறாங்க. அதாவது குருவோடு சூரியன் இணைந்திருக்கிறாங்க. அதனால் மனதில் அரும்பக்கூடிய ஆசைகள் அத்தனையுமே நிறைவேறுவதற்கு சான்ஸ் அதிகமாக இந்த ஆண்டு உங்கள் ராசிக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சொத்து சம்பந்தமான வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு இந்த ஆண்டு அமையுங்க. பழைய நினைவுகள் மூலம் கூட ஒரு விதமான சோர்வு உண்டாகும். அதனால் பழைய நினைவுகளை திரும்ப கொண்டு வராதிங்க. அது கொண்டு வர்றதுனால உங்களுக்கு ஒரு யூஸும் கிடையாது. ஸோ பழைய நினைவுகள் எதுவாக இருந்தாலும் அதை இந்த ஆண்டு வந்து அழித்திருங்க. அந்த பழைய நினைவுகள் இல்லாமல் புதுமையாக ஒவ்வொரு நாளும் செயல்படும் போது புது புது விஷயங்கள் நிறைய உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உத்தியோகத்தில் கூட உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துகிறதா இருந்தால் வெளிப்படுத்துங்க. உங்கள் திறமைகள் வெளிப்படுத்தும் போது உங்கள் திறமைகளுக்குன்னு ஒரு அங்கீகாரம் வந்து கட்டாயம் இந்த ஆண்டு கிடைக்குங்க.
குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். ஸோ குடும்ப உறுப்பினர்கள் ஓ இப்படிதானா அப்படிங்கிற புரிஞ்சிட்டு அதற்கேற்ப நடந்துக்கக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு உண்டாகும். தம்பதிகளாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கிடையே புரிதலும் ஒற்றுமையும் மேம்படும். அந்த ஒற்றுமை புரிதலால் தான் உங்களுடைய உறவு பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகும். வீடு கட்டுறதுக்கு நிலம் வாங்குறது, வீடு கட்டி அங்கே குடி போகிறது, இதற்கான வாய்ப்புகள் நிறைய இந்த ஆண்டு அமையும். ஸோ இந்த ஆண்டு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சுபமான ஆண்டு என்று கூட உங்கள் ராசிக்கு சொல்லலாம். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு நீண்ட நாள் பிரார்த்தனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை நிறைவேறுவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா இந்த ஆண்டு கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி பிரார்த்தனைகள்லாம் தடையே இல்லாமல் நிறைவு செய்து கொள்ளலாம். அதே போல் உங்கள் ராசியில் சில பேர் குடும்பத்தை விட்டு விலகி சென்றவர்கள்லாம் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் மீண்டும் குடும்பத்தோடு இணைவதற்கு சூழல் ஏற்படும். அந்த சூழல் ஏற்படும் போதே இப்போ இணைஞ்சிருங்க, அது உங்களுக்கு நல்லது. உடல் ரீதியாக உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் முற்றிலும் இந்த ஆண்டு குறையும். சுபகாரிய எண்ணங்கள் எது நீங்கள் பண்ணாலும் அது உங்களுக்கு கைகூடி வரும். சுபகாரியங்கள் நிறைய நீங்கள் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் கொடுத்த வாக்கை காப்பாற்றுங்க. அதனால் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அது உங்களால் காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிறத பார்த்து இது பண்ணுங்க. நண்பர்களோடு இணைங்க, புதிய முயற்சிகளில் ஈடுபடுங்க, அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். தவறிய சில பொருட்கள் கூட நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திரும்ப பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. எண்ணங்கள் மனதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதுமையாக உண்டாகும். அதற்கேற்ப நீங்கள் செயல்பட வேண்டிய ஆண்டு இந்த ஆண்டு. எதிரிகளாக இருந்தவர்கள் கூட விலகி சென்றுடுவாங்க. வீடு மாற்றக்கூடிய முயற்சிகள் நீங்கள் பண்ணிங்கன்னா கைகூடி வரும். வீடு மாற்றாமல் சொந்த வீடு அமையணும்னு நீங்கள் முயற்சி பண்ணால் கூட சொந்த வீடு அமையும். இப்படி எல்லாமே உங்கள் எண்ணத்துக்கேற்ப நடக்கிற மாதிரி தான் இந்த தமிழாண்டு இருக்க போதுங்க. உங்கள் ராசிக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த ஆண்டுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதில் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். வியாபாரம் செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் வியாபாரம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வியாபாரம் செய்துட்டு இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு வியாபார பணிகளில் சிறு சிறு தடைகள் வந்து ஏற்படும், தாமதமும் உண்டாகும். அதனால் எதிலும் வியாபாரத்தில் திட்டமிட்டு செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா படிப்படியான முன்னேற்றம் வந்து நீங்கள் பார்க்கலாம். கூட்டாளிகள் வந்து தக்க சமயத்தில் உதவியாக உங்களுக்கு வியாபாரத்தில் இருப்பாங்க. நிர்வாக தொடர்பான பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுக்கணும். அப்படி எடுத்து செயல்படும் போது தான் வியாபாரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். தொழிலாளர்களோடு நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ளணும். வியாபார அபிவிருத்திக்கு அது ஒன்று தான் நன்மை தரும். புதிய நபர்களிடம் வியாபார ரகசியங்களை பகிர்வதை குறைத்து கொள்ளுங்க.
அவங்க நமக்கு நண்பர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட அவங்கக்கிட்ட வியாபார ரகசியங்களை சொல்லக்கூடாது. நண்பர்களாக இருந்தாலும் வைக்க வேண்டிய இடத்துல வைத்தால் மட்டும்தான் வியாபாரத்துக்கு நல்லது. பின்னாடி அப்படி ஏமாற்றும் போது நீங்கள் ரொம்ப மன ரீதியாக கஷ்டப்படுவீங்க. அதனால் வியாபார ரகசியங்களை மற்றவங்களோட பகிர்வதை குறைத்து கொள்ளுங்கள். அது நெருங்கிய நண்பர்கள்கிட்டையும் பகிர்வதை குறைத்து கொள்ளுங்க. ஸோ வியாபாரம் செய்யக்கூடியவங்க இந்த மாதிரி நுணுக்கங்களோடு இந்த ஆண்டு செயல்படணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உத்தியோக பணிகள் பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு முழுக்க நிறைய விட்டு கொடுத்து செயல்படணுங்க. அப்படி நீங்கள் செயல்படும் போது தான் நன்மதிப்பையும் ஆதரவும் உங்களுக்கு உத்தியோகத்தில் கிடைக்கும். அதனால் நிறைய விட்டு கொடுத்து செயல்பட வேண்டியது நல்லது. அதுக்கப்புறம் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்பாராத சில பயணங்கள் உங்களுக்கு வருங்க. அந்த எதிர்பாராத பயணங்கள் உங்களுக்கு அலைச்சலும் உடலில் ஒரு விதமான அசதிகளும் ஏற்படும். அதனால் பயணங்கள் மேற்கொள்ளும் போது செல்லணுமா வேணாமா அப்படிங்கிறது நல்லா யோசனை பண்ணிக்கோங்க. மேல் அதிகாரிகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். இழுப்பறியாக இருந்து வந்த ஊதிய உயர்வு இந்த ஆண்டு கிடைக்கிறதுக்கு சாதகமாக வாய்ப்பு அமையும். பண நிமித்தமான சில எண்ணங்கள் உங்களுக்கு பூர்த்தியாகும். ஸோ பண நிமித்தமான எண்ணங்களும் பணி நிமித்தமான சில எண்ணங்களும் ஈக்குவலாக பூர்த்தியாகும். ஸோ இந்த ஆண்டு உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்கும் இப்படியெல்லாம் இருக்கும். ஸோ இதற்கேற்ப நடந்துக்கணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கலைஞர்களாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். கலைஞர்கள் நோட் பண்ணிக்கோங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத சில திருப்பங்கள் இந்த ஆண்டு உண்டாகும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுப்பதன் மூலம் தாமதப்பட்ட பணிகளை உரிய நேரத்தில் உங்களால் முடிக்க முடியும். பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான சில சூழலும் உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லாமல் ரசிகர்களுடைய ஆதரவு மனதிற்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். அதே போல் சில கலைஞர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஒத்துழைப்பு கிடைக்கிறது, புதிய நம்பிக்கை ஏற்படுறது, இதற்கேற்ப கலைத்துறையில் இருக்கிறவங்க இந்த ஆண்டு செயல்பட்டிங்கன்னா கலைத்துறையில் உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்க முடியும். அதே போல் அரசியலில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சில மாற்றமான சூழல் ஏற்படும். பலதரப்பட்ட மக்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். இழுப்பறியாக இருந்து வந்த பாக்கிகள் வசூலாகும். மற்றவர்களுடைய கருத்துக்களை நம்பி வாக்குறுதி அளிப்பதை விட பகுத்தறிந்து நீங்கள் செயல்படுவது உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். உயர்மட்ட அதிகாரிகளுடைய ஆலோசனைகளும் வழிகாட்டுதலும் காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதனால் அரசியல்வாதிகள் கொஞ்சம் நுணுக்கங்களோடு இந்த ஆண்டு முழுக்க செயல்படணும். அதே போல் ஸ்பெஷலாக பெண்களாக பிறந்தவங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
குடும்பத்தில் பெண்கள் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. கணவருடைய எண்ணங்களை புரிந்து செயல்படணும். எதிர்பாராத சில பயணங்கள் உங்களுக்கு அமையும். உறவுகள் வழியில் மதிப்பு உயரும். பெற்றோர்களுடைய தேவைகள் அறிந்து நிறைவேற்றுவதில் கவனம் வேண்டும். தனிப்பட்ட விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வதில் முயற்சி பண்ணும். குழந்தைகள் கல்வி குறித்த எண்ணங்கள் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். விலை உயர்ந்த பொருள் சேர்க்கையால் மனமகிழ்ச்சி அடைவீங்க. ஸோ பெண்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுபிட்சமாக இருக்கிறதுக்கு நீங்கள் முன்னின்று எல்லாமே யோசித்து செயல்படணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை பிரச்சனை குறையும். பாடங்களில் இருந்து வந்த சந்தேகங்கள் குறையும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்தணும். விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்றிங்கன்னா வெற்றி அடைவீங்க. போட்டித் தேர்வுகளில் கூட சாதகமான முடிவு ஏற்படும். பொழுதுபோக்கு விஷயங்களில் கூட தனிப்பட்ட ஈர்ப்பு உண்டாகும். ஸோ மாணவர்கள் உங்களுக்கு இந்த ஆண்டு ஜெயம் உண்டாகக்கூடிய ஆண்டுங்க. ஸோ மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு துறையில் இருக்கிறவங்களுக்கு இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான ஆண்டு பலனானது சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்பட்ட இந்த ஆண்டு பலன்களுக்கேற்ப செயல்படுங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சில இடங்களில் நன்மை அதிகமாக கிடைக்கிறதுக்கு வழிபாடு என்ன செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, குலதெய்வ வழிபாட்டை செய்து வரணுமானுங்க. இந்த குலதெய்வ வழிபாட்டை செய்து வரக்கூடிய பட்சத்தில் மனதில் நினைத்த காரியம் யாவும் கை கூடுமா. ஸோ இந்த ஆண்டுக்கான பரிகாரம் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குரோதி தமிழ் ஆண்டு விருச்சிக ராசிக்காரங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்கிங்க நான் நம்புகிறேன். இந்த ஆண்டு பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும், இந்த பலன்களை தெரிஞ்சுக்கிட்டும், இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசிக்காரங்களுக்கு குரோதி தமிழாண்டு ராசி பலனோடு மீண்டும் புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.